Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திடீர்னு ஒரு பெரிய திருப்பமாக ராமதாஸ் அவர்களுக்கு பெரிய அடியாக இன்னைக்கு விழுந்திருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி தலைமையை தான் வந்து அங்கீகரிச்சிருக்குது. பாமக கட்சி அன்புமணிக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வழக்கறிஞர் பாலு மூலமாக வெளிப்பட்டிருக்குது. எப்படி பாக்குறீங்க சார்?
தேர்தல் ஆணையம் பாமகவை வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாகவே ஏற்றுக்கொள்ளலை. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கு கோஷ்டி சண்டை நடக்கும்போது ஒரு கோஷ்டியை தான் அவங்க ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதில் என்ன நடுவில் தில்லாலங்கடி வேலை நடந்துச்சு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திற்கு இவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ராமதாஸ் தரப்பும் அனுப்புகிறாங்க, இவரும் போய் வந்து டெல்லியில எல்லாம் போய் பாஜகவினுடைய தலைவர்களை எல்லாம் பார்க்கிற போர்வையில் போய் தேர்தல் ஆணையத்தை சம்பந்தப்பட்ட ஆணையர்களை எல்லாரையுமே பார்த்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா, நான் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, எனக்கு தான் வந்து இந்த ஞானப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கடிதம் அனுப்பினோம், எது ராமதாஸ் தரப்புல நாங்கள் கடிதம் அனுப்பினோம், முகவரியை நமக்கு தெரியாமல் மாற்றிட்டாங்க. எப்படி வந்து ஐயா உட்கார்ற சேருக்கு கீழே ஒட்டு கேட்கிற கருவியை ஒழித்து வைத்தார்களோ அதே மாதிரி தான் இப்போ வந்து முகவரியையும் மாற்றி விட்டாங்க. கட்சியினுடைய அலுவலக முகவரியை வந்து மாற்றிட்டாங்க. அதனால் கடிதம் மட்டும்தான் இங்கே போயிருக்கு, அதில் வந்து பர்டிகுலர் எதுவும் குறிப்பிடப்படவே இல்லை. அதனால் இவங்களா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் தலைவர், நாங்கள் தான் பொருளாளர், நாங்கள் தான் வந்து கட்சிக்கு எல்லாம் எங்கிட்ட தான் சின்னம் இருக்குது அப்படின்னு வழக்கறிஞர் பாலுவின் வழியாக ஒரு அறிக்கையை இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு முதல் நாள் செய்தி நேற்று வந்த உடனே இன்றைக்கு வந்து அப்பொழுதே அந்த ராமதாஸ் தரப்பில் இருந்து அதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அப்படி ஒன்று இல்லை, அது வந்து அதுக்கான சாத்தியங்களும் இல்லை, நிறுவனருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லும்போது, இன்றைக்கு நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு முறைப்படி வந்து இதுக்காக வேண்டி கடிதம் எழுதுகிறோம் அப்படி சொல்லுகிறப்ப, இந்த குடும்ப சண்டை, தைலாபுரத்திலே நடந்த இந்த அப்பா மகனுக்கான மோதல் என்பது தெருவுக்கு வந்ததை போய் சட்ட போராட்டம் என்கிற இடத்திலே வந்து நிற்கிறது. இப்போ சட்டப்பூர்வமாக யார் பாமக அப்படிங்கிறப்ப இந்த போராட்டத்தை எல்லாம் நமக்கு வந்து அதிமுகவை கலக்காமல் நமக்கு வந்து யார் உண்மையான அதிமுகங்கிற சண்டை வந்து ஓயவே இல்லை. டிடிவி தினகரன் வந்து சண்டை போடுறாரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் என்னைய எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேர்த்துக்குங்கன்னு அவர் சொன்னார், இந்த பக்கம் எடப்பாடி நீ துரோகம் செஞ்சவங்கிறாரு, துரோகத்தின் மொத்த வடிவமே நீதாங்கிறாங்க. மாற்றி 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 எப்படி அதிமுகவுக்குள்ளே பல அணிகள் உருவானதா அதே மாதிரி இன்றைக்கு பாமகவிலே இரண்டு அணிகளாக உடைந்திருக்கிறது. என்ன பெரிய கட்சிங்கிறனால அது நான்காக உடைஞ்சிருக்கு.
சிறிய கட்சியினால ரெண்டாக உடைச்சிருக்காங்க. மொத்தத்தில் பாஜக எங்கெல்லாம் காலடி எடுத்து வைக்கிறதோ, யாரோட எல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ, அதற்கு பின்பு அந்த கட்சியினுடைய நிலவரம் எப்படி கலவரமாக மாறும் என்பதற்கான சாட்சியமாகத்தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த சந்தி சிரிக்கிற இந்த சண்டையை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம்.
ஆனா இந்த கட்சியில இவ்வளோ குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கிற மத்தியில இவரை மட்டும் எப்படி தலைவரா தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்க? ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிறதுக்கான சூசகமா பார்க்கலாமா அதை?
தேர்தல் ஆணையம் என்பது முழுக்க முழுக்க தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு. அது யார் எந்த அரசியல் கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் யாருக்கும் வந்து தலை வணங்க மாட்டார்கள். அவர்கள் வந்து அவருடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நடப்பார்கள் என்கிற நம்பிக்கையெல்லாம் கடந்த காலத்திலே இருந்தது. ஆனால் இப்பொழுது நிகழ்காலத்தில் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் வந்து ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு போடுற ஓட்டு என்றெல்லாம் பகிரங்கமாகவே மத துவேஷ பேச்சுக்களை பேசிய பிரதமருக்கு நோட்டீஸாவது கொடுத்தாங்களான்னு நமக்கு தெரியல. அப்ப துவேஷ பிரச்சாரங்களை செய்கிறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவன் தான் வந்து வந்து கோயில் சாவியை திருடிட்டு போயிட்டான்லாம் பிரச்சாரங்கள் செய்தாங்க. அவங்க ஒடிசா மாநிலத்தில் போய் ஒரு பாண்டியன் என்கிற தமிழர் வரக்கூடாது என்பதற்காக ஒரு ஒரு பாரத பிரதமராக இருக்கிறவர் ஒரு அமித்ஷா போல தேசிய அளவிலே வந்து தலைமை வைக்கக்கூடிய அரசியல் கட்சியை மத துவேஷங்களை கையாளுவதைப் போல மொழி துவேஷங்களையும் கையாளுகிறார். அப்போ வெறுப்பு அரசியலினுடைய காலமாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் நமக்கு தெரியும் தேர்தல் ஆணையத்தினுடைய லட்சணம் வந்து என்னவாக மாறி இருக்கிறது என்றால், ராகுல் காந்தி தெரு தெருவாக போட்டு எடுத்து சொன்னார். அதை அவருடைய எப்படி வந்து தேர்தல் ஆணையம் மோசடி செய்கிறது அப்படின்னா, குற்றச்சாட்டு சொன்னவனே பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணும். உலகத்தில் வந்து திருடன் வந்து வந்து யார் குற்றச்சாட்டுனானோ அவன் மேல பிரமாண பத்திரம் தாக்கல் தாக்கல் பண்ணணும்னு சொல்கிற முறை இருக்குல்ல. யார் மீது குற்றச்சாட்டு இருக்கிறதோ, ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு சொல்றாருன்னா நீங்கள் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்கணும். அதுக்கு பதிலாக ஆதாரத்தை கொடுனா ஆதாரத்தை கொடுனா தேர்தல் ஆணையத்தின் தரவுகளின் அடிப்படையில் தான் அவர் வந்து என்னென்ன மோசடிகள் நடந்திருக்கிறது, எப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று ராகுல் காந்தி பேசினார். அதனால் தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவினுடைய ஒரு கிளை கழகமாக சுருங்கி விட்டது என்கிற அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் தெம்பா இருக்கிறாரு. நம்ம பாஜகவினுடைய ஒரு பூரண அடிமையாக இருக்கிற பட்சத்தில் நம்மளை தாண்டி வந்து தேர்தல் ஆணையம் எங்கேயும் போயிடாது, பாஜக இருக்கு பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற தைரியத்தில் அவர் இருக்கார். ஆனால் யாராக யார் முறைகேடு செய்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து நீங்கள் வந்து நடந்து கொள்ள வேண்டுமே தவிர சட்டத்தை மீறி நீங்கள் முறைகேடு செய்வதற்கு நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அணி வந்து கங்கணம் கட்டி கொண்டு தேர்தல் ஆணையத்திற்கு வந்து முறையிடுவதற்கு தயாராகி விட்டார்.
ஆனா அவங்களால என்ன பண்ண முடியும்? தேர்தல் ஆணையம் வந்து இவங்களுக்கு பக்கம் சாதகமா ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்ப இவங்களால என்ன பண்ண முடியும்?
இல்லை, இதில் ரொம்ப வேடிக்கையான விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஓபிஎஸ் அவர்கள் பஞ்சாயத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் இதே மாதிரி தான் வந்து முழுக்க முழுக்க வழக்கு நீதிமன்றத்தை நம்பிக்கொண்டே இருந்தார். இப்போ நீதிமன்றம் நீ தான் கட்சின்னே சொன்னாலும் தொண்டர்கள் சொன்னால் தான் கட்சி உயிர் பெறும், கட்சி நிர்வாகிகள் சொன்னால் தான் பொதுக்குழு செயற்குழுவில் இருக்கிறவன் சட்டமன்ற உறுப்பினர். அப்போ அந்த ஆதரவை பெற முடியாதவர்கள் கோர்ட்டு உத்தரவு வாங்கி வச்சுக்கிறேன், தேர்தல் ஆணையத்துலேருந்து ஒரு சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த அவார்டு படத்தில் வந்து சீல்டு வாங்கி வச்சுக்கிறாங்க, படம் ஓடாதுல்ல, அந்த மாதிரி ஆகி போயிடும் நிலமை. அதனால் யார் பக்கம் வந்து சின்னம் வந்து போய் சேரும்? ஏன்னா சின்னத்தை வச்சு தான் அரசியலை பொறுத்த வரையில் ஒரு அரசியல் கட்சி மக்கள்கிட்ட எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு, ரொம்ப மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயிருச்சு, மக்களிடத்தில் வந்து தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியாக மாறுச்சுன்னா சின்னம் வந்து அதற்கு ஒரு பெரிய பிரதான ஒரு கதாபாத்திரத்துக்கு வந்துடும். அதனால் மாம்பழம் அப்படின்னாலே அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதனால் இந்த மாம்பழத்தை ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி புடிக்கிறாங்க. எது மிஞ்ச போகுதுன்னு தெரியல, விதையாவது மிஞ்சுமான்னு நமக்கு தெரியல. அதனால் தேர்தல் ஆணையத்தில் முறையிடுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அதற்கிடையில் மக்களை சந்திப்பதன் வழியாக யார் உண்மையான பாமக, ராமதாஸ் தலைமையிலே ஒரு நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் வந்து இயங்கி கொண்டிருப்பது உண்மையான பாமகவா, வழியில் அதிகாரத்திற்கு வந்தது காரணத்தினால, வாரிசு அரசியலின் வழியாக வந்த காரணத்தினால இன்றைக்கு சில நிர்வாகிகளை கையில் வைத்திருக்கக்கூடிய அன்புமணி தான் வந்து உண்மையான பாமகவா என்பதை ஒரு பக்கம் அவருடைய சொந்த சமூகமும் எடை போட வேண்டும், இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையமும் அது வந்து அதற்கு அங்கீகரிக்க வேண்டும். யாரை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், யாருக்கு சின்னம் தர வேண்டும் என்பதை. அல்ல ரெண்டு பேருமே விட்டுட்டு தனித்தனியாக நீங்கள்லாம் சுயேட்சைகள்ப்பா, நீங்கள் உங்களுக்கெல்லாம் மாம்பழமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீங்களாம் மல்லு கட்டி ரெண்டு சின்ன பறி போயிருச்சுன்னு சொல்லவும் ஆபத்து இருக்குது. அதனால் இந்த கட்சியினுடைய அழிவை அவர் உருவாக்கிய கட்சி, ராமதாஸ் உருவாக்கிய கட்சி, அவர் கண் முன்னாலேயே அந்த கட்சி வந்து பிளவுண்டு இந்த மாதிரியான ஒரு பின்னடைவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ரிவர்ஸ் கியரில் வண்டியை ஓட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி அந்த கட்சி போவது என்பது ஒரு சமூக நீதி அரசியல் என்று தொடங்கியவர்களுக்கு, அதற்காக உழைத்தவர்கள், உயிர் விட்டவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், சிறைச்சாலைக்கு போனவர்கள், தங்கள் வாழ்நாளின் இளமையை வந்து அதற்காக செலவழித்தவர்கள் என்பவர்களுக்கெல்லாம் ஒரு தீராத வேதனையாகத்தான் இருக்கும். கடைசியில் அது சொத்து சண்டையா, குடும்ப சண்டையா, ரெண்டு பொண்டாட்டி விவகாரமா என்கிற, அல்லது வந்து vanniyar அறக்கட்டளையை கைப்பற்றுகிற விஷயமா, இப்படித்தான் போய்கிட்டு இருக்கே தவிர இது அந்த சமூகத்தின் பிரச்சனையா, ஒரு பொது பிரச்சனையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் ஒரு பெரிய பொது பிரச்சனைக்காக மக்களை திரட்டி விட்டு கடைசியில் பங்கு பிரிப்பதிலே வந்து அப்பத்தை பிரிப்பதிலே வந்து ஏற்பட்ட சண்டை மாதிரி இந்த சண்டை போய்கொண்டே இருக்கிறது.
நிறைவாக ஒரு பார்வை என்னன்னா, ராமதாஸ் அவர்களுக்கு இந்த கட்சி இல்லாம அது anbumani ராமதாஸ் கைக்கே அந்த கட்சி போகுது அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் புதிதாக ஒரு கட்சியை தொடங்குவாரா அப்படிங்கிற இன்னொரு புதிய பார்வையும் பார்க்கப்படுது. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை நீங்கள் உல்டாவாக கேட்குறீங்க. அன்புமணி தான் புதிதாக கட்சி தொடங்கணும்னு ராமதாஸ் சொல்றார். கட்சியை நான் தான் உருவாக்கினேன், நிறுவனருக்கு தான் வந்த அதிகாரம்
ஆனா இன்னைக்கு அன்பு அன்புமணி ராமதாஸுக்கு சாதகமா இருக்குல்ல இன்னைக்கு நிலைமை.
இப்போதைக்கு இருக்கிறது. சட்ட போராட்டத்தை இவருடைய கோரிக்கையெல்லாம் வந்து பரிசீலித்ததற்கு பின்பு இவர்கிட்ட என்ன ஆவணங்கள் இருக்கிறது, ஒரு நீண்ட வரலாறு இருக்குல்ல. ராமதாஸுக்கு இருக்கக்கூடிய வரலாறு என்பது அன்புமணிக்கு பாதி கூட கிடையாதுல்ல. அன்புமணி அதாவது ராமதாஸ் வந்து நிலத்தின் மீது தோட்டம் வளர்த்தார், அன்புமணி ஒரு மாடி தோட்டம்.
மாடி தோட்டத்தில் எவ்வளோ விவசாயம் பண்ணுவீங்க? எத்தனை ஏக்கர் நெல் விளைய வைப்பீங்க நீங்கள்?
செடி தான் வளர்க்க முடியும்,
செடி தான் வளர்க்க முடியும். அதுவும் குரோட்டன்ஸ் மாதிரி பூக்காத, காய்க்காத, கனியாத, வளராத செடிகளை தான் வளர்க்க முடியும். அதனால் அது ஒரு குரோட்டன்ஸ். அன்புமணி ஒரு குரோட்டன்ஸ், ராமதாஸ் ஒரு கள்ளி செடி. அது அது கடும் காத்திலும் புயல்லையும் த நீரற்ற நிலையிலையும் பெரும் மழை காலத்திலையும் எல்லாத்துலேயும் தாக்கு பிடிக்கிற ஒரு இட இடத்துல இருந்து அவர் அரசியல் வளர்த்ததையும் இதையும் ஒப்பிட முடியாது. அதனால் ராமதாசினுடைய உழைப்பு, அவருடைய நீண்ட நாளுடைய கட்சியினுடைய பயணம், அவருடைய வரலாறு தான் வந்து திரும்ப வேண்டி இருக்குமே தவிர ஒரு நாளும் வந்து அது அன்புமணியின் பக்கம் ஒருவேளை வந்து தேர்தல் ஆணையத்திலே வந்து ஏதாவது முறைகேடு செய்ய முயற்சி செய்தார்கள் என்று சொன்னால் சமூகத்திலே அவருக்கு சரியான அடி கொடுக்கும். வாக்காளர்கள் வந்து அவரை எப்படி எதிர்கொள்வார்கள்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவருடைய சொந்த சமூகம் அதை எப்படி எதிர்கொள்ளணும்? மக்கள் தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. ஒருவேளை அதிகாரத்தின் வழியாக யாராவது முறைகேடு செய்வதற்கு ராமதாசுக்கு எதிராக ஒரு வந்து முன்னெடுப்பை வெற்றிகரமாக நிகழ்த்தி விட்டோம் என்று சாமர்த்தியமாக நினைத்தால் தெருவுக்கு வரணும்ல. தேர்தல் ஆணையமாக ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுறாங்க கொஞ்சம் ஆள் வச்சு, நம்ம முழுசாக போட முடியாது. வாக்காளர் பட்டியலை எல்லாம் மாற்றி கீத்தி அது சின்ன சின்ன தில்லாலங்கடி வேலைலாம் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருந்தால ஆமாம் ஆமாம் ஜீரோங்கிற பேரில் ஒரு நாம ஒரு நானூற்றி நாற்பத்தொம்பது பேர் குடியிருக்கிறாங்கன்னு சொன்னதெல்லாம் இருக்கு இல்லையா?
அட்ரஸே இல்லாம.
அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் சொல்லலாமே தவிர தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்புக்கெல்லாம் இங்கே ஆள் இருக்குது. அதனால் வடநாட்டில் அளவுக்கு வந்து ரொம்ப மிக மோசமான ஒரு மிக மோசமான தவறுகளை செய்து விடுவதற்கான வாய்ப்பு இங்கு மிக குறைவு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.